மன்னவன் காவிய நாயகனே அத்தியாயம் எண்பத்தைந்து. நம்ம தங்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யலாம்ங்கிற முடிவுக்கு ஏன் வந்தீங்க? அழகன் கேட்ட வினாவில் அவனது தமக்கையரும் அவர்களின் இணையர்களும் ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் பார்த்தனர். சேது, என்ன மாப்பிள்ள இப்படி கேட்குற? ஏன் மாமா, கேட்டதுல என்ன தப்பு? தெரிஞ்சுக்கலாம்னு தான். தப்புன்னு சொல்லலையா, ஆனா ஆனா என்ன மாமா? நீதானே தம்பி கொடியை தனியா விடுறது சரியில்லை, ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு எங்ககிட்ட சொன்ன என குழலி அழகனின் வினாவிற்கு பதில் தர, நான் சொன்னேன் சரி, நீங்க எல்லாரும் ஏன் ஒத்துக்கிட்டீங்க? அவ நல்லா இருக்கணும்னு தான் என அன்னை உரைக்க, வீம்புக்குன்னு நான் பார்த்து கட்டி வச்ச மாப்பிள்ளை தான் சரியில்லாம போயிட்டான். அதுக்குன்னு காலம் முழுக்க அவ அப்படியே இருக்கணுமா? என் பிள்ளை சந்தோஷமா வாழணும்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல, அதுக்குத்தான் நீ சொன்னதுக்கு சம்மதிச்சோம். முதல்ல இது நடக்குமா, ஊர் என்ன பேசும்னு எல்லாம் தயக்கம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. நாளாக நாளாக மற்றவங்க பேச்சை காட்டிலும் என் பொண்ணோட வாழ்க்கை தான் பெருசுன்னு மனசு நினைக்க ஆரம்பிச்சிருச்சு மாப்பிள்ள என்றார் தந்தையானவர். மெலிதாய் புன்னகைத்த அழகன், அக்கா நீ எதுவும் சொல்லல என மல்லிகிடம் வினவ, அக்கா மக எனக்கும் மகதானையா, எந்த தாயும் தன் பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பா மாமா என்று ஐயப்பனை பார்க்க, இதுல எனக்குன்னு தனியா எண்ணம் எதுவும் இல்லை மாப்பிள்ள. நாம எல்லாரும் தனித்தனி மனுஷங்க தானாலும் உள்ள ஓடுறது ஒரே ரத்தம் தானே. கொடிதான் நான் முதல்ல தூக்கி வளர்த்த பொண்ணு, அவ நல்லபடியா வாழணும்னு தானே நானும் நினைப்பேன். நீங்க சொல்றது எல்லாம் சரிதான். தங்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம்ங்கிற பேச்சை ஆரம்பிச்சது நானா இருந்தாலும் அதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே முதல் புள்ளி வச்சது மகேந்திரன் சித்தப்பா. ஆழ்ந்த மௌனம் நிலவியது இல்லத்தில். அழகம்மா புன்னகைத்தபடி பிரியாவை அழைத்து கொண்டு வெளியே செல்ல கொடி தவிப்புடன் மாமனை பார்த்து கொண்டிருந்தாள். இன்னைக்கு நம்ம தங்கம் இருக்கிற நிலைமையில தானே அன்னைக்கு பஞ்சவர்ணம் சித்தியும் இருந்தாங்க. இப்ப நாம எல்லாரும் சேர்ந்து செய்ய நினைக்கிறதை அப்ப சித்தப்பா ஒருத்தன் மட்டுமே தன்னந்தனியா செஞ்சு ஜெயிச்சு காமிச்சிருக்காரு. அவர் ஜெயிக்க போய்தான் இன்னைக்கு இந்த பேச்சே வந்திருக்கு. இல்லைனா நம்ம வீட்டு பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்யறதை பத்தி யோசிப்போமா? சரி தம்பி, நீ சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். இப்ப எதுக்கு இந்த பேச்சு என குழலி வினவிட, அக்கா நான் கேட்கிறேன் தப்பா நினைக்காத, சரியா சொல்லு, உண்மையா இருக்கலாமா இல்ல அதுதான் உண்மையா? அவர் மறுமொழி உரைக்க இயலாது அமைதி காக்க ஒரு பெருமூச்சை வெளிவிட்ட சேது, அதுதான் உண்மை மாப்பிள்ள. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பெரிய மனசத்தனமா யோசிக்க தெரியாது. நீ வந்து கொடியை பத்தி பேசவும் சின்ன மாமா நினைப்பு தான் முதல்ல வந்துச்சு. நம்ம பிள்ளை மாதிரி ஒருத்தவங்களை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வச்சிருந்தாரே, அவர் கணக்கா ஒரு மனுஷன் மருமகனா கிடைக்க மாட்டாரான்னு நான் பல தடவை யோசிச்சு இருக்கேன். நீயும் சின்னவரை போலவே பெரிய மனசுக்கு சொந்தக்காரன்.
அதனால தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கொடியை உனக்கு கட்டி வைக்கணும்னு பேசினப்ப அமைதியா இருந்துட்டேன். முதல்ல நாம தானே செஞ்ச நிச்சயத்தை வேணாம்னு மறுத்துட்டு வேற இடத்துல கல்யாணத்தை முடிச்சோம். இப்ப பிள்ளை வாழ வழி இல்லாம நிக்கிறப்ப எப்படி அத்தை கிட்ட வந்து கேட்கிறதுன்னு யோசனை. அதான் நேரடியா எதுவும் பேசல. என்னால இந்த நினைப்பை மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல, வாய் விட்டு உன்கிட்ட பேசவும் கௌரவம் தடுத்துடுச்சு. அதிலிருந்து வெளியே வர்றதா நினைச்சு குடிகாரனாகி உடம்பையும் கெடுத்துக்கிட்டேன் என மனதில் இருந்த எண்ணத்தை இத்தனை காலத்திற்கு பின்னர் தயக்கம் தவிர்த்து உரைத்தார். அப்ப சித்தப்பா சித்தியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுல தப்பு எதுவும் இல்லைல? அமைதியே பதிலாக கிடைத்தது. உங்க மௌனத்தை நான் சம்மதம்னு எடுத்துக்கவா? அழகா என மல்லி கேள்வியாய் பார்த்திட, என்னக்கா அது என்று தயங்க, எதுக்கு இப்ப இதை பத்தி பேசுறேன்னு தானக்கா கேட்க நினைச்ச? தலையை மட்டும் அசைத்தாள். மற்றவர்களும் பதிலிற்காக அவனை எதிர்பார்ப்புடன் நோக்க, தங்கத்தோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா எனக்கு உங்ககிட்ட இருந்து சில கேள்விகளுக்கு பதில் வேணும். அதுக்குத்தான் கேட்கிறேன். நீங்க சொல்ற வார்த்தையில தான் அவளோட வாழ்க்கை மட்டும் இல்லை, சந்தோஷமும் இருக்கு. என் பொண்ணு சந்தோஷமா இருப்பான்னா நான் எதையும் செய்வேன் மாப்பிள்ள. நீ கேளு சொல்றேன் என சேது முன்வர, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது சரிதான். அதுக்காக கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தைன்னு சித்தப்பா எடுத்த முடிவு சரின்னு சொல்லலை நான். ஆனா அது தப்பும் இல்லைல. அப்புறம் எதுக்கு இத்தனை வருஷமா தள்ளி வச்சு இவ்வளவு பெரிய தண்டனை அவங்களுக்கு? இந்த முடிவை எடுத்தது நம்ம தாத்தா தான் அழகா. எங்ககிட்ட இதை பத்தி கேட்டு என்ன ஆக போகுது என ஐயப்பன் வினவ, அவர்கிட்ட எதுவும் பேச முடியாதுங்கிறதை ஒத்துக்கத்தான் வேணும். தன்னோட மகன் சொல்லியே கேட்கல அந்த பெரிய மனுஷன். மக வைத்து பிள்ளைங்க பேச்சா எடுபட போகுது. இதுல உங்களை குத்தமோ குறையோ சொல்ல முடியாது. அப்புறம் என்ன தம்பி என்று குழலி உரைக்க, அவர் இருந்தப்ப சரி, அதுக்கப்புறம்? நால்வரும் கேள்வியாய் பார்க்க, ஏன் ஒரு தடவை கூட சித்தப்பாவை நீங்க யாரும் பார்த்து பேச முயற்சியே செய்யல? ஏன் மாமா, உங்களுக்கு என்னோட அப்பாவை மாதிரி அவரும் தாய்மாமன் தானே? உறவே இல்லைன்னு வெட்டி விட்டுட்டாங்க, எப்படி மாப்பிள்ள போய் பேச முடியும் என சேது உரைத்திட, அது இல்லை பிரச்சனை, உங்க மனசுலையும் சித்தப்பா தப்பு செஞ்சிட்டதா பதிஞ்சிடுச்சு, அந்த எண்ணம் உங்களை பேச விடல என்று நீண்ட மூச்சை வெளிவிட்டபடி எழுந்தான். குடும்பத்தார் அவன் மொழிந்ததை திகைப்புடன் உள்வாங்கிட, அப்பா என்கிட்ட சித்தப்பாவை பத்தி ஒரு வார்த்தை தான் சொன்னார். அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவன் வாழுறான்னு. எவ்வளவு பெரிய உண்மை இல்லை. அப்புறம் அக்கா, நான் உங்களை மாதிரி இல்லை, சித்தப்பாவை பார்த்து பேசியிருக்கேன். அதோட இன்னைக்கு காலையில் அவர் வீட்டுக்கும் போயிருந்தேன். சித்தி தான் வர சொன்னாங்க. எனக்கு என்னைக்குமே அவங்க வேண்டாத உறவா தெரிஞ்சது இல்லை, வேணும்னு தான் இப்போ வரைக்கும் நினைக்கிறேன். அதுக்கு அப்பா சொன்ன அந்த வார்த்தை கூட காரணமாக இருக்கலாம். தாத்தா மூணாவது மகனோட உறவு வேண்டாம்னு முடிவெடுத்தாரு. அது அவரோட சாய்ஸ். அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எல்லாரும் வேணும்னு நினைக்கிறது என்னோட சாய்ஸ். ஒருவேளை நான் சித்தியையும் தயாளனையும் இங்கே கூட்டிட்டு வந்தா எந்தவித வேறுபாடும் பார்க்காம உங்க எல்லாராலையும் ஏத்துக்க முடியுமா? எனக்கு இருக்கிற அத்தனை உரிமையும் அவனுக்கும் இருக்கு. சொல்லப்போனா சிவா அணை சென்னைக்கு போனதால தோட்டத்துல இருந்து கோவில் வரைக்குமான பொறுப்பும் மரியாதையும் என்கிட்ட வந்துடுச்சு.
ஆனா நிஜத்துல இதுக்கு எல்லாம் சொந்தக்காரன் அண்ணனுக்கு அடுத்து இந்த குடும்பத்துல பிறந்த தயாளன் தான். நான் இளையவன், மூத்தவனுக்கு அடுத்து தானே சின்னவன் வர முடியும். குழலி அதிர்ச்சியாய், அழகா என்ன செய்ய போற? சின்னதாய் சிரித்தவன், தங்கத்துக்கு நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ள இந்த குடும்பத்தோட ரெண்டாவது வாரிசான தீனதயாளன். மாமா, சித்தப்பாவை மாதிரி மனசு இருக்கிற மருமகன் வேணும்னு ஆசைப்பட்டீங்க இல்ல, அவரோட மகன்தான் மாப்பிள்ள. மனசுல மட்டும் இல்ல, அவனோட அப்பாவை போல ஆசைப்பட்ட பொண்ணுக்காக எதையும் செய்ய துணிஞ்சவன். மல்லி திகைத்து, தம்பி என்னையா என்னென்னமோ சொல்ற? ஆசைப்பட்ட பொண்ணுன்னு சொன்னேன் இல்லக்கா, அது நம்ம தங்கம்தான். எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அவன் பதினஞ்சு வருஷம்னு சொன்னான். ஆனா எப்ப இவளை பார்த்து எந்த வயசுல இந்த ஆசையெல்லாம் வந்துச்சுன்னு தெரியல. தங்கத்தை எனக்கு நிச்சயம் செஞ்சதால குடும்பத்துல குழப்பம் செஞ்சிடக்கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டான். அதுக்கு பின்னாடியும் என்னை வேணாம்னு சொல்லிட்டு வெளியே மாப்பிள்ளை பார்த்ததால அவனையே வேணாம்னு சொல்லிட்டாங்க, நம்மளை எங்க ஏத்துக்க போறாங்கன்னு அப்படியே விட்டுட்டான். இனி புருஷன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு தங்கம் மலையில நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த நாள் ஞாபகம் இருக்கா அக்கா? அன்னைக்கு தயாளன் அண்ணே அவளுக்கு பாதுகாப்பா பின்னாடியே வந்திருந்தான். மாமா நிஜமா என கொடி அதிர்ச்சியுடன் வினவ, எதை நிஜமான் கேட்கிற என்றான் அழகன். மூத்தவர்கள் நால்வரும் மூச்சு விடக்கூட மறந்து அவளை நோக்கினர். அன்னைக்கு தயாளன் வந்தானா? ஆம் என்பதை போல் தலையசைத்தவன், நான் பார்த்தேன். நீ அன்னைக்கு எந்த அளவுக்கு அழுதியோ அவனும் அவ்வளவு அழுதிருப்பான். ராத்திரி இருட்டிலையும் மலையிலையும் கூட தயாளனோட கண்ணு சிவந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு என்னால. உன்னையாவது அக்கா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுச்சு. ஆனா அவன் விடிய விடிய மலையில தான் நின்னுக்கிட்டு இருந்தான், என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்த நாலு நாள் அவனுக்கு காய்ச்சல். என்கிட்ட இதையெல்லாம் நீ சொல்லவே இல்லையே மாமா. உனக்கும் அவன் மேல ஆசை இருக்குன்னு எனக்கு அப்ப தெரியாதே தங்கம் என சிரித்திட அதிர்ச்சியுடன் பெற்றோரை பார்த்தாள் பூங்கொடி. அவர்களும் அதே நிலையில்தான் அவளை நோக்கினர். முதலில் மீண்டது சேதுதான். மகளின் அருகே எட்டு வைத்து வந்தவர், மாப்பிள்ள சொல்றது உண்மையா? அவள் பதில் சொல்ல இயலாது தவிப்புடன் நிற்க தமக்கையின் மகளை கைப்பற்றி தன் பக்கம் திருப்பி இருந்தார் பவளமல்லி. சொல்லு கொடி, நீ அவன் மேல் ஆசைப்பட்டியா? பாவையானவள் கண்ணீரால் அதற்கு விடையளிக்க, ஏய் இது எல்லாம் எப்படி நடந்துச்சு? எங்களுக்கு தெரியாம எப்படி அவன் கூட பழகுன? சித்தி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவன்கிட்ட தவிர்க்க முடியாத ரெண்டு மூணு தடவைக்கு மேலே பேசினது கூட இல்லை. அதுவும் சின்ன பிள்ளையில தான். எனக்கு அப்போ அவ்வளவா விவரம் கூட தெரியாது. இது நம்புற மாதிரியா இருக்கு என ஐயப்பன் கேட்க, நம்பத்தான் வேணும், ஏன்னா அதுதான் நிஜம் மாமா என்றான் அழகன். அனைவரது பார்வையும் அவனிடம் திரும்ப, பேசியோ பழகியோ வயசு கோளாறாலேயோ மயக்கத்திலேயோ ஒருத்தரை ஒருத்தர் ஆசைப்படலை ரெண்டு பேரும். அப்படி எதுவும் நடந்திருந்தா அப்பாவுக்கு தெரியாம போயிருக்காது. அவருக்கு ஒன்று தெரிய வந்தா நிச்சயம் அம்மா கிட்ட சொல்லி இருப்பார். நான் அம்மா கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். அவங்களும் அப்படி எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் சொன்னாங்க.
அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் என குழலி குழப்பமாய் வினவ, தங்கம் ஆசைப்பட்டது அவனுக்கு தெரியாது, தயாளன் விரும்பினது நம்ம பிள்ளைக்கும் தெரியாது. சொல்லாத காதல். விவாகரத்தாகி தங்கம் கல்யாண வாழ்க்கையில இருந்து வெளியே வந்துட்டான்னு தெரிஞ்ச பின்னாடி கொடியை கட்டி கொடுன்னு என்கிட்ட வந்துதான் கேட்டான். விபரத்தை சொல்லிட்டேன். இன்னும் உங்களுக்கு தெரியாதது நிறைய இருக்கு. நேரம் வர்றப்ப ஒவ்வொன்னா தெரிய வரும். அக்காங்க கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வாங்க மாமா. அப்புறம் ஒரு விஷயம், நீங்க சம்மதிச்சா எல்லாருமா சேர்ந்து கல்யாணத்தை நல்ல முறையில நடத்தலாம். இல்லேனா என் அண்ணனுக்கும் தங்கத்துக்கும் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். கடைசியா ஒன்று, அப்பா தயாளனுக்கும் தங்கத்துக்கும் கல்யாணம் முடிச்சு குடும்பத்தை ஒன்று சேர்க்க நினைச்சாரு. ஆனா அதுக்குள்ள சித்தப்பா இறந்துட்டதால சித்திக்கிட்ட பேச முடியாம அந்த எண்ணத்தை விட்டுட்டு எங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் செஞ்சு பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாரு. அவரோட கடைசி ஆசையும் ஒரே ஆசையும் இதுதான். இனி நீங்க தான் சொல்லணும். பேசிட்டு சொல்லுங்க. அழைச்சு ரெண்டு பேருக்கும் நிச்சயம் செஞ்சிடலாம். அதோட விட்டு போன உறவையும் பேசி தீர்த்துக்கலாம் என்றவன் வெளியேறி செல்ல கொடி உட்பட மற்ற நால்வரும் சூழல் மறந்து பெரும் அதிர்வுடன் செல்பவனை பார்த்திருந்தனர்.